சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, எனக்கான விஷயத்தை நீங்கள் இப்பொழுதே தாருங்கள் என்று என்னிடம் நீ கேட்டாய் அல்லவா? அதை கேட்டு கேட்டு நீயும் மனதிற்குள்ளேயே அழுது கொண்டிருக்கிறாய். இன்னும் நடக்கவில்லையே என்று ஒரு புறத்தில் தவித்து கொண்டிருக்கிறாய். எதுதான் நடக்கும், என்னதான் நடக்கும் என்று உனக்கு பதற்றமாகவே இருக்கிறது. நான் ஏற்கனவே உன்னிடம் சொல்லியிருக்கிறேன், என்னதான் நடக்கும் என்பதை நான் ஏற்கனவே தீர்மானிப்பேன் என்று. அதன் பின்னும் உன்னுடைய பயத்தினால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் பயத்தினாலும் உடனடியாக கிடைத்து விடுமா? நான் மனது வைத்தால்தானே உனக்கான விஷயம் உன் கைகளுக்குள் வரும். அப்படி என்றால் நீ பிரார்த்தனை மட்டும் செய்து கொண்டே இருந்தாலே போதும். நீ என்னுடைய பூஜை வேலையை மட்டும் முழு கவனம் செலுத்து, மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். வேறு எதையும் நினைத்து நீ கலங்க வேண்டாம். உன் மனதில் உள்ளது உள்ளபடியே செய்து வைக்க தானே நான் இந்த சாயப்பா வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது வீண் பயமோ வீண் பதற்றமோ வேண்டாம். உனக்கான விஷயம் உன் கைகளுக்குள் வரும். அந்த வேலை வந்துவிட்டது. உன் விதி இதுதான் என்று நாம் தீர்மானித்த பிறகும் வேறு எதை நினைத்தும் நீ கலங்காதே. சில விஷயங்களை விதியின் கைகளில் விட்டுவிடு. உன்னுடைய முயற்சியினால் எது பெற முடியுமோ அதை கண்டிப்பாக முன்னெடுத்து அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல். சில விஷயங்களை நம்மால் செய்ய முடியாது, அதை கடவுளிடம் ஒப்படைத்து விடுவோம் என்று தானே நீ மனதிற்குள் எண்ணிக்கொண்டே இருக்கிறாய். அப்படி என்றால் அதை என்னிடமே விட்டுவிடு, அதையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் உள்ள குழப்பங்களை தூக்கி தூர எறிந்துவிட்டு நடப்பது நடக்கட்டும், வருவது வரட்டும் என்ற போக்கிலே அடுத்த வேலையை செய்ய தொடங்கு. உனக்கான ஆரம்பம் கண்டிப்பாக, அதை சொல்கிறேன் என் அன்பு குழந்தையே, நல்ல ஆரம்பமாகத்தான் இருக்கும். வெற்றியின் படிக்கட்டுகளில் ஏறத் தொடங்கிவிட்டால். அப்படி இருக்கும் பொழுது உன் மனதினுள் வீண் சஞ்சலம் எதுவுமே வேண்டாம். எது வந்தாலும் என் சாயப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நடைபோடு. உனக்கான அனைத்து விஷயத்தையும் என்னை தவிர வேறு யாராலும் செய்ய முடியாது என்ற முழு நம்பிக்கை உனக்குள் இருக்கிறது அல்லவா? பிறகு ஏன் பயப்படுகிறாய்? அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். omsairam. நன்றி.